கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். வாழ்க்கை என்பது ஆச்சரியக்குறியா அல்லது வேற குறி இருக்குது தெரியுமா உங்களுக்கு? ஆச்சரியக்குறி இருக்குது, கேள்விக்குறி இருக்குது, வேற என்ன குறி? வாழ்த்துக்கள் போட்டு ஒன்று போடுற மாதிரி என்ன? கேள்விக்குறி ஆச்சரியக்குறி ரெண்டு மட்டும் தாங்குதா? வேற இல்லையா? கேள்விக்குறி ஆச்சரியக்குறி வேற இல்லையா? மேற்கோள் குறியா? அப்பஸ்டபிள், கமா, புள்ளி ஸ்டாப்பு, இந்த ஆச்சரியக்குறி குறி எல்லாம் தமிழில் கிடையாது. அந்த நம்ம மொழிக்கு பொது அது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஓலையில் எழுதுனாங்க. ஆச்சரியக்குறி குத்துனாங்கன்னா ஓலை கிழிஞ்சிரும். கேள்விக்குறி குத்துனாலும் என்ன ஆகும்? கீஞ்சிரும். ஏன்? ஆணில எழுதணும், புள்ளி குத்தக்கூடாது. இக்கு இம்மி இச்செல்லாம் வருது இல்லை, புள்ளி உட்பெரும் புள்ளி உருவாகுமேன்னு சொல்லி வச்சுருக்காங்க. புள்ளி வைக்காம தான் எழுதுவாங்க. அந்த காலத்தில் நீங்கள் இப்போ பத்திரிகை இதெல்லாம் படிக்க தெரியும், பத்திரம்லாம் படிக்க தெரியும்னா அப்படியே நீட் நீட்டாக தான் இருக்கும், சேர்த்து சேர்த்து தான் எழுதியிருப்பாங்க. மேற்படின்னு எழுத மாட்டாங்க, அதுக்கு ஒரு சிம்பிள் போட்டு வச்சுருப்பாங்க, அது போட்டு அது மேற்படி அப்படிதான் இருக்கும். இப்போ வாழ்க்கைன்னா கேள்விக்குறியா ஆச்சரியக்குறியான்னா இங்கிலீஷ்காரங்க கண்டுபிடிச்ச குறி எடுத்து வந்து நம்மகிட்ட சொன்னோம்னா போக முடியா? நம்மகிட்ட இருக்கிற வேற குறி. ஆமாம், எல்லாருக்கும் ஒரே மாதிரி குறியா இருக்கா? ஆளாள் குறி மாறுது. இப்போ வாழ்க்கைன்றது என்ன குறி? ஆண் குறி இல்லை பெண் குறி? ஆச்சரியக்குறியெல்லாம் கிடையாது. அப்போ வேற குறி இருக்குது தெரியல உங்களுக்கு. என்ன ஆண் குறி ஆச்சரிய குறி மட்டும் தான் தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க, அல்ல அதிசய குறி என்ன குறி தெரிஞ்சு வச்சுக்கல? ஆமாம், புள்ள பிறந்த உடனே குறியை காமிச்சிக்கிறாங்க, இது ஆண் குறிமா புள்ள ஆண் குழந்தை அப்படின்ட்டு. ஏன் இப்போ அம்மா கிட்ட இப்போ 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 குறி இருக்குது, இப்போ 4 குறி வந்துச்சு. ஆச்சரிய குறி, கேள்விக்குறி, ஆண் குறி, பெண் குறி, அப்புறம் இப்போ வாழ்க்கைன்னா என்ன குறி? வாழ்க்கை என்றால் விருப்பம்னு அர்த்தம். வாழ்க்கைன்னா என்ன? விருப்பம். இது குறிகளால் நிறுத்த முடியாது, குறிகளை கடந்தது. இது எந்த குறியீடுமே இல்லாதது. வாழ்க்கைக்கு ஒரு குறியீடும் கிடையாது. ஒரு மனிதன் தன்னை தன் விருப்பத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் அல்லது இருந்து கொண்டிருக்கிறான்னா அவன் தான் வாழ்றவன். வாழ்வான வாழ்வு யாருக்கு அப்படின்னா விருப்பமா இருக்கிறவனுக்கு. பார், சிங்கம் வச்சுப்பேன், பாம்பு வச்சுப்பேன், யானை வச்சுப்பேன், இது இது ஒன்றா இருக்கான், இருக்க முடியும். எங்கன்னா சிங்கத்தை விட பெருசா இருக்கும் பாம்பு பார்த்துக்கிறீங்க நீங்க யாருன்னா? சிங்கத்தை விட பெரிய பாம்பு பார்த்துறீங்களா? இப்போ இதுதான் குறியுது. இது என்ன ஆச்சரியக்குறியா இல்லை அதிசயக்குறியா கேள்விக்குறியா? இது பாரு, இருக்கிறது எல்லாமே ஆம்பளை. இந்த யானைக்கு அதை வைக்கலன்ட்டு நான் சண்டை போட்டு வைக்க சொன்னேன். அது யாருங்க தூக்கிட்டு பார்ப்பாங்க, பாக கட்டி போதியா வெய்யான்னு. இப்போ சிங்கத்துக்கு அது உள்ளே போயிடுச்சுன்னா கூட பாரு, தடை குடி பார்த்தீங்கன்னா தெரியும் இருக்குது. ஆமாம், நீங்கள் ஒன்றா செக் பண்ணீங்க ஓனன்னா வந்து இந்த பாம்புக்கு தான் இல்லை. ஏன் அது உள்ளே எங்கேயும் சுற்றின்னு வாழல, இது மேலே மூடி போட்டு நம்ம உட்காந்துக்கிறோம். இப்போ இதுனா ஆச்சரியக்குறியா இல்லைன்னா குறி கேள்விக்குறியா? கொண்டாட்டக்குறி. மகிழ்ச்சியாக இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும், மனதின் வெளிப்பாடு. சிங்கம் போன்ற மனம், ஏலம் போன்ற மனம், பாம்பு போன்ற மனம், புலன்களை அடக்கி வச்சுக்கிறேன் நான். சீர்னாலும் என்ன பண்ணுறது இல்லை நான். அப்போது பசியோடு இருக்கிற சிங்கம், வாழ்த்தக்கூடிய யானை, தாகத்தோடு இருக்கிற பாம்பு சீறியது தான். அப்போது குண்டில் நீ எழுந்து சீருது. மனம் இந்த மாதிரி சிங்கத்தை போல் அடங்கியிருக்குது, தேவைக்கு மட்டும்தான் செயல்படும். இந்த மாதிரி விளக்கறு இது. அப்போ வாழ்வாங்கு வாழ்றவன் அவன் தேவைக்கு ஏற்றபடி அவன் என்ன பண்ணிப்பான்? எங்கே கேள்விக்குறி பண்ணுமோ அங்கே கேள்விக்குறி, எங்கே ஆச்சரியக்குறி பண்ணுமோ அங்கே ஆச்சரியக்குறி, எதுக்காகலாம் அதிசயம் பண்ணணுமோ அதிசயம், எதுக்கெல்லாம் நன்றி சொல்லணுமோ நன்றி, எங்கெல்லாம் கொண்டாடணுமோ கொண்டாட்டம். வாழ்க்கை முழுவதுமா எல்லா ஏரியாவும் அனுபவிக்கிற ஒரு மனிதன் எப்படி இருப்பான்? எந்த குறிக்குள்ளவோ. அப்போ ஆண் குறி தேவையில்லை, பெண் குறி தேவையில்லை. கொண்டாட்டமாக இருக்கிறதுக்கு ஆண் குறி வேணுமா என்ன? ஆண் குறி இருந்தால் ஆணாக இருந்து மட்டும்தான் கொண்டாட முடியும், பெண் குறி இருந்தால் பெண்ணாக இருந்தால் தான். அப்புறம் அந்த குறிக்கேற்ற குறிக்கேற்ற தான் ஆச்சு. சில குறிகளுக்கு குறியே கிடைக்காது, நம்ம என்ன பண்ண முடியும்? குறி பொருந்தாது சில குறி, இந்த குறிங்களுக்கெல்லாம். அது ஆண் குறியும் பெண் குறியும் பொருந்தலைன்னா அது ஒரு பிரச்சனை ஆகிடும். வாழ தெரிஞ்சவனுக்கு வாழ்க்கை ஒரு வசந்தம். விருப்ப தேர்வு இருக்கிறது. நான் விருப்பமாக இருக்கிறேன், பிறருக்கு தொல்லை இல்லாமல். அவர்களாகவே தொல்லை நினைத்தா நான் என்ன பண்ண முடியும்? நான் வாழ்றேன், யாரோ ஒருத்தர் தொல்லை நினைச்சா யார் பிரச்சனை இது? அது அவரை பிரச்சனை. அதனால வாழ்க்கையை கேள்விக்குறிகளாலோ ஆச்சரியக்குறிகளாலோ நிரப்ப வேணாம். ஆண்குறியோ பெண்குறியோ பெருமையா எடுத்துக்க வேணாம். அது இருக்கும் உங்ககிட்ட. ஆனால் அதே குறியோட எப்பவுமே ஆமாம் குறி வச்சு தாக்கவே முடியாது. சில நேரத்துங்களா நம்மளால குறி வைக்க கூட முடியாது. ஆமாம், துப்பாக்கி கையில் எடுத்து ரெண்டு தோட்டாவும் பையில் எடுத்து நான் கொக்கு சூட போகும் வழிதான், அது தப்பி இங்கு ஓடும்படிதான், என்ன சுட்டது என்ன கண்ணு, மேயாத மான் புள்ளி மேவாத மான். அந்த காலத்துல முடியாது. மான் கண்டேன் மான் கண்டேன் மானேதான் நான் கண்டேன் நான் உன்னை காணேன், இதெல்லாம் அந்தந்த நேரத்துக்கு மட்டும்தான். வாழ்க்கை ஒரு வசந்தம். எந்தெந்த நேரத்தில் என்ன எடுத்துக்க போகிறன்றது நல்ல கேள்விக்குறி போட வேண்டியதில் கேள்விக்குறி போடு, ஆச்சரியக்குறி போட வேண்டியதில் ஆச்சரியக்குறி போடு, புள்ளி ஸ்டாப் வைக்க வேண்டியதில் புள்ளி ஸ்டாப் வை, கம்மா போட வேண்டியதில் கம்மா போடு. வாழ்க்கையை கொண்டாடு, மகிழ்ச்சியாரு. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.